கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து. கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன். கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். இந்த கோவை சிறை தான் உனக்கு சமாதி என்று என்னை மிரட்டுகிறார்.
Hi hello welcome back to WAIN Talks. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. இவர் தான் சவுக்கு சங்கர். இவர் ரீசெண்டாக வந்து இப்போ நம்ம போலீஸ் போலீஸ் அதிகாரிகளால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் மேலே வந்து நிறைய வழக்கு பதிவுகளும் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். இது போக அவரோட வந்து கை வந்து உடைக்கப்பட்டதாகவும் அது யார் உடைச்சா அப்படிங்கிறதையும் வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இவரை பற்றி முழு தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சவுக்கு சங்கர் இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பிரபலமான ஒருத்தர் தான். இவர் வந்து நிறைய யூடியூப் சேனலில் வந்து நிறைய இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. நிறையா கருத்துக்களையும் வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அதுவே வந்து ரொம்ப ஓப்பனாக பேசியிருந்தார். இது போக என்னென்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அது வந்து என்ன இருக்குன்னா அந்த இன்டர் அந்த இன்டர்வியூ வந்து அந்த யூடியூப் சேனலும் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இவருக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. அந்த யூடியூப்பில் இவர் என்ன பே அந்த யூடியூப் வீடியோவில் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, போலீஸ் அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ரொம்ப அவதூறாக பேசியதாகவும் கூறப்பட்டிருக்குதுங்க. இதனால் வந்து அவர் மேலே வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் ஆகிருக்கு. இதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோவை சைபர் கிரைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு பதிவு பண்ணிவிட்டு அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது என்னென்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அங்கே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போலீஸ் அதிகாரிகள் வந்து விசாரிக்கிறாங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது அவர் வந்து தேனியில் இருக்கதா வந்து இவங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கு. உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா விரைந்து தேனிக்கு போயிருக்கிறாங்க. தேனி போய் சவுக்கு சங்கர் அவர்களை வந்து உடனடியாக அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு வந்து அங்கே வச்சு வழக்கு எல்லாமே விசாரிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிறையில் அடைச்சிருக்காங்க. இவர் இந்த சிறையில் அடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இவர் மேலே வந்து நிறைய வழக்குகள் வந்து பதிவாச்சு. என்னென்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அவதூறாக பேசுறது, அப்புறம் வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசுறது, அப்புறம் அரசு ஊழியர்களை வந்து பணி செய்யாமல் தடுக்கிறது, அப்புறம் வந்து தகவல் தொழில்நுட்பம் இருக்குல்ல அதை வந்து ரொம்பவே வந்து தப்பாக யூஸ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் கஞ்சா கேஸுமே வந்து இவர் மேலே இப்போ ரீசெண்டாக வந்து கஞ்சா கேஸுமே இருந்தது. இது போக வந்து பெண் காவலர்களே வந்து நிறைய பேர் வந்து இவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது போக என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஒரு தனியார் தொலைக்காட்சி பத்திரிகையாளர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு நூலகத்தில் வந்து இவங்க வந்து பெண்களை இழிவுபடுத்தி வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஸ்டோரி மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அது பேர் வந்து கோலமாவு சந்தியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு வழக்குகள் மேலே போனதுனால என்னென்னா குண்டாஸ் தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவரை திருப்பியும் அந்த கேஸ் எல்லாமே புக் பண்ணுறாங்க. புக் பண்ணதுனால என்ன ஆகுது அப்படின்னா வந்து இவருக்கு ரொம்பவே டேஞ்சர் ஆயிடுது. அதாவது வந்து வெளியே வர முடியாமல் ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுறாருங்க. இப்படி இவர் மேலே அடுத்தடுத்து வழக்கு பதிவுகள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நாள் வந்து கை உடஞ்சிருக்குது. அப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து குழப்பமாகவும் இருந்தது. திடீர்னு என்னடா இவருக்கு கை உடையுது அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ இந்த டைமில் தான் என்ன ஆயிருக்குன்னா அந்த கை உடஞ்ச கையை வந்து அது வந்து சிகிச்சை பெறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோவை சிறைச்சாலையிலேருந்து கோவை ஜிஹெச்சுக்கு வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. கூட்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கை கட்டு எல்லாமே அவுத்து எக்ஸ்ரே எடுத்துட்டு திருப்பி அந்த கட்டு புது கட்டு எல்லாமே போட்டுட்டு வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பத்திரிகையாளர்கள் மற்றும் செய்தியாளர்கள் எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. இருக்கும்போது அவரை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து என்னோடய கையை உடைச்சது வந்து கோயம்புத்தூர் சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் உடைச்சாரு. எனக்கு வந்து ச கோவை சிறைச்சாலையில் வந்து எனக்கு வந்து ஆபத்து இருக்குது, நான் அங்கே வந்து அந்த சிறையில் கொல்லப்படுவேன் அப்படின்ற மாதிரி பகிர் கிளப்பும் வகையில் வந்து அந்த கேமரா எல்லாமே பார்த்து சொல்லியிருக்கிறாரு. சுற்றி போலீஸ் படை சூழ்ந்திருந்துமே வந்து அவர் வந்து இந்த மாதிரி பேசுனது வந்து அந்த இடத்துல வந்து ரொம்பவே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இப்படி வந்து இவர் பேசுனது தான் வந்து ரொம்பவே வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ரொம்பவே வந்து பேசும் பொருளாகவும் இருக்குது. இவருக்கு இப்போ நடந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.